Hello friends, welcome to my channel. Pongal start பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம க்ளீனிங் வீடியோ ஆல்ரெடி ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம கிச்சன் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், ஃபஸ்ட் நம்ம இந்த சுவிட்ச் போர்டு கீழெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும். இது ஏன் ஆகுதுன்னா, நம்ம குழந்தைங்க வந்து சுவிட்சு போடுறேன்னு சொல்லி அதை போடும்போது இந்த மாதிரி வந்து அழுக்காயிரும். இதுக்கு வந்து நம்ம ஒரு ப்ரஷ்ஷு, வேஸ்ட்டான ப்ரஷ்ஷில் வந்து கொஞ்சம் பேஸ்ட்டு சே வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் போதும். ரொம்பலாம் அழுத்தி தேய்க்க வேணாம், லைட்டாக தேய்ச்சாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம ஸ்பாஞ்சில் வந்து லைட்டாக தண்ணி டிப் பண்ணி லைட்டாக ஒரு தேய் தேய்ச்சா போதும். பாருங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. டிப் நம்பர் டூ, நம்ம டோரில் வந்து இந்த மாதிரி இடுக்குலாம் வந்து அப்படியே டஸ்ட்டு அப்படியே ஒட்டி இருக்கும். ப்ரஷ் வச்சு நம்ம லைட்டாக தேய்ச்சா போதும். ஈஸியாக வந்து இந்த டஸ்ட்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். டிப் நம்பர் த்ரீ, ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்குவோம். அதில் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஹார்பிக் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி நிறையா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கலக்கி விட்டுறணும். நல்லா நுர வர அளவுக்கு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம கிச்சன் டைல்ஸ் எல்லாம் டஸ்ட்டு நிறையா இருக்கும், அப்படியே எண்ணெய் கறை அப்படியே இருக்குங்க. இது வந்து நம்ம ரொம்ப தேய்ச்சா நம்ம கைவலி தான் வரும். ஈஸியாக அந்த மாதிரி ஹார்பிக் ஊற்றி விட்டு இந்த மாதிரி ஒரு வைப் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். இதை வச்சு லைட்டாக நம்ம இழுத்து விட்டால் போதும். நல்லா சூப்பராக வந்து கிச்சன் வந்து டைல்ஸ் வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், அதே தான் ஹார்பிக் லிக்யூட் இல்லைன்னா நம்ம லெமன் லிக்யூட் எடுத்துக்கலாம். கிச்சன் டைல்ஸ்லாம் இருக்கும்ல, அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு இந்த வைப் வந்து வச்சு லைட்டாக தேய்ச்சா போதுங்க. கிச்சன் வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். இதுக்கிடையில் வந்து நம்ம பாஸ்தா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஈவினிங் ஆயிடுச்சு, பையன் வந்துட்டு ஸ்நாக்ஸ் கேட்டான். ஸோ வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு குயிக்காக பார்த்துடலாம். நம்ம வந்து சு தண்ணி காய வச்சுட்டு பாஸ்தா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகுளுந்து, கருவேப்பிலை, பல்லாரி சின்னதாக கட் பண்ணி போட்டது, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். முதல் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கணும். இதுவும் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி வெள்ளைப்பூடு இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம்.
இந்த இஞ்சி வெள்ளைப்பூடையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவு இதை வந்து நம்ம வதக்கி விட்டுக்கணும். மிளகாய்த்தூள் நான் Maggi masala packet five rupees இருக்கும்ல அதான் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் மட்டும் ஃபஸ்ட் நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாஸ்தாவை வேக வச்சதை போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு Maggi packet five rupees packet வந்து மேலே தூவி விட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துக்கணும். கிளறி எடுத்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவி விட்டோன்னா டேஸ்ட்டான பாஸ்தா வந்து ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் ஃபைவ், நம்ம ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் ஹார்பிக் ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்மளோட பர்னரை வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருந்திருப்போம், அழுக்கு அப்படியே இருக்கும். இதை வந்து ஊற வச்சு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருவோம். அப்புறம் ப்ரஷ் வச்சு நம்ம லைட்டாக தேய்ச்சா போதும், ரொம்ப கை வலிக்கெல்லாம் தேய்க்க வேணாம், லைட்டாக தேய்ச்சாலே போதும். பார்த்திங்கன்னா நம்ம புதுசு மாதிரி ஆயிரும். பாருங்கள் பர்னர் எப்படி சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் சிக்ஸ், நம்மளோட பாத்ரூம் பைப்பு கிச்சன் பைப்ஸ்லாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஹார்பிக்கை வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு இதை வந்து நம்ம இந்த கம்பி நார் இருக்குல்ல, நம்ம பாத்திரம் விளக்குற கம்பி பழசு இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டோன்னா நல்லா தேய்ச்சிட்டு பாருங்களேன் எப்படி பளிச்சுன்னு ஆகுதுன்னு. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம க்ளீன் பண்ணி பாருங்கள். பாத்ரூம் பைப்பு கிச்சன் பைப்லாம் நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும், பளிச்சுன்னு ஆயிரும். டிப் நம்பர் செவன், நம்ம வந்து மெயினாக இப்போ வந்து விளக்கெல்லாம் விளக்கி வைப்போம், பொங்கலுக்கு ரெடியாக இருக்குது சாமி கும்பிட. ஸோ விளக்கு வந்து ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம், நம்ம கை வலிக்கெல்லாம் தேய்க்க வேணாம். இதுக்கு நம்ம ஈஸியாக யூஸ் பண்ண ஒரு டிப் என்னென்னா, லெமன் ஆஃப் லெமன் எடுத்துக்கலாம், சபீனா கொஞ்சம், இல்லைன்னா சால்ட்டு, ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம், ஆப்ஷன் தான். இதை வந்து கொஞ்சம் கொட்டி வச்சுட்டு நம்ம இந்த லெமனில் வந்து அதை டிப் பண்ணி நம்ம இந்த விளக்கில் தேய்ச்சோன்னா விளக்கு பாருங்களேன் ரொம்ப பளிச்சுன்னு ஆயிரும். இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.